திருச்சி மாவட்டம் முசிறி அருகே மாற்றுத்திறனாளி மகனை கழுத்தறுத்து கொன்று செப்டிக் டேங்கில் மூடி வைத்த கொடூர தந்தை கைது. பராமரிக்க முடியாததால் கொன்றதாக போலீசில் வாக்குமூலம். திருச்சி மாவட்டம் முசிறி தாலுகா தாப்பேட்டை அடுத்த பிள்ளாபாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட லட்சுமிபுரம் கிராமத்தில் பெற்ற மகனை தந்தையே கழுத்தறுத்து கொன்று செப்டிக் டேங்கில் போட்டு மூடி சென்ற கொடூர சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி மாவட்டம் தாப்பேட்டை அருகே பிள்ளாபாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட லட்சுமிபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் தங்கவேல், வயது 52. கூலி தொழிலாளியான இவருக்கு ஒரு மகளும் ஒரு மகனும் உள்ளனர். மகளுக்கு திருமணம் செய்து கொடுத்துள்ள நிலையில் கடந்த 9 வருடங்களுக்கு முன்பு இவரது மகன் கோபி, வயது 29, பைக் விபத்து ஒன்றில் படுகாயமடைந்தார். இதில் கோமா நிலையில் இருந்து சிகிச்சை பெற்ற அவர் பின்னர் கை கால்கள் செயலிழந்த நிலையில் மாற்றுத்திறனாளியானார். கடந்த 9 வருடங்களாக மகனை தங்கவேல் மனைவி செல்வராணி உணவு கொடுத்து பராமரித்து வந்துள்ளார். கடந்த 10 தினங்களுக்கு முன்பு தங்கவேலுவுக்கும் மனைவி செல்வராணிக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக செல்வராணி வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். இதனால் மாற்றுத்திறனாளியான மகன் கோபியை பராமரிக்கும் பொறுப்பு தந்தை தங்கவேலுக்கு வந்தது. மகனை பராமரிப்பதில் சலிப்பும் கோபமும் அடைந்த தங்கவேல் நேற்று இரவு மகன் கோபியை தரதரவென வீட்டை விட்டு வெளியே இழுத்து வந்து அருகில் இருந்த செப்டிக் டேங்க் மூடியை திறந்து வைத்து மகனின் கழுத்தை அரிவாளால் அறுத்து கொலை செய்து தொட்டிக்குள் தள்ளிவிட்டு அதனை சிமெண்ட் பலகை மூடியால் மூடி வைத்து விட்டு தலைமறைவானார். அருகில் இருந்தவர்கள் கழிவுநீர் தொட்டியில் மூடி சற்று திறந்து இருப்பதை பார்த்தபோது அதில் கோபியின் சடலம் இருப்பது தெரிய வந்தது. இது குறித்து அப்பகுதியினர் தாப்பேட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற முசிறி போலீஸ் டிஎஸ்பி பிரம்மானந்தம் மற்றும் போலீசார் கொலை செய்யப்பட்ட கோபியின் சடலத்தை கைப்பற்றி துறையூர் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனை செய்வதற்காக அனுப்பி வைத்தனர். மேலும் அப்பகுதியில் பதுங்கியிருந்த தங்கவேலுவை கைது செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் கடந்த 9 வருடங்களாக மகனை பராமரித்து வந்த நிலையில் தற்போது தன்னால் பராமரிக்க முடியவில்லை என்றும் தனது காலத்திற்கு பிறகு மகனின் நிலை என்னவாகும் என நினைத்து கொலை செய்துவிட்டு தானும் தற்கொலை செய்து கொள்ள முடிவெடுத்து இருந்ததாக தங்கவேல் போலீசாரிடம் அதிர்ச்சி தகவலை தெரிவித்துள்ளார். மாற்றுத்திறனாளியான மகனை கொலை செய்து செப்டிக் டேங்க் குழிக்குள் போட்டு மூடி சென்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. தாப்பேட்டை அருகே லட்சுமிபுரத்தில் மாற்றுத்திறனாளி கோபி கொலை செய்யப்பட்டு மறைத்து வைக்கப்பட்ட செப்டிக் டேங்க். தாப்பேட்டை அருகே லட்சுமிபுரத்தில் கொலை செய்யப்பட்ட கோபி சடலத்தை முசிறி போலீஸ் டிஎஸ்பி பிரம்மானந்தம் பார்வையிட்டு விசாரணை மேற்கொண்டார். நன்றி.